விவசாயம் மற்றும் கால்நடைத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நாம் பார்க்க இருப்பது கோழிகளோட எடையை அதிகரிக்க பத்து டிப்ஸ், அது என்னன்றதை பார்க்க இருக்கோம். கோழி எடை அதிகரிக்கிறதுக்காக நம்ம இதுக்கு முன்னாடி எவ்வளோ விதமான வீடியோக்கள் போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் சுருக்கமாக ஒரு பத்து பதினஞ்சு டிப்ஸ் ஒரே டைம் சொல்ல முடியுமான்னு கேட்டிருந்தார் ஒரு நண்பர். இதுக்கு முன்னாடி கோழி எடை அதிகரிக்க நெய், கோழி எடையை அதிகரிக்கும் தேன், கோழி எடை அதிகரிக்கான தீவன வகைகள், கோழி எடை அதிகரிக்கிறதுக்கான தீவனம் எப்படி செய்யணும், இந்த மாதிரி வீடியோக்கள் போட்டிருக்கோம். இது பார்க்காதவங்க பார்த்துக்குவாங்க. மொத்தமாக சேர்த்து டிப்ஸாக ஒரு பதினஞ்சு பத்து சொல்லுங்கன்னு நண்பர் கேட்டிருந்தார், அவருக்காக அதை சொல்கிறேன். முதல் நிலையாக ஃபஸ்ட்டு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா கோழியோட எடை அதிகரிக்கிறதுக்கு இது நான் மொத்தமாக ஒரு டைம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதுக்கான விளக்கத்தை சொல்கிறேன் பாருங்கள். காற்று, தண்ணீர், நோய் மேலாண்மை, தீவனம், தீவனம் மாற்று உணவுகள், வெயில், புழு நீக்கம், செல், மீல்வாம்ஸ், பூச்சி புழுக்கள், போன் வெயிட், ஜீரணம் மற்றும் பசி. இது பத்து முக்கியமானது. இது ஏதாவது விட்டு போயிருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் அதுக்கு அடுத்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். முதல் நிலை பார்த்திங்கன்னா காற்று. காற்று எவ்வளோ சுவாசம் தூய்மையாக இருக்கோ, ஷெட்டு எவ்வளோ சுத்தமான முறையில் இருக்கோ, அந்த அளவுக்கு கோழியோட வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது ப்ராக்டிக்கலாக எப்படி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸாக இருக்கோம்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் வைக்கிறது தான். அதாவது பிராணவாயு. அது வைக்கிறதால நம்ம உடல் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாகி நோயிலேருந்து கொஞ்சம் மீண்டு வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. இது சாதாரணமாக நமக்கு காற்று சுத்தமாக இருந்தாலே நோய் வராது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதே தாங்க கோழிகளுக்கும். அந்த காற்றானது ரொம்ப சுத்தமாக இருக்கணும். துர்நாற்றம், கவிச்சி வாசம், அந்த கழிவுகளோட நாற்றம் இது இல்லாமல் ஷெட்டை வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். இதுக்கு சிறந்த முறைன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் மேய்ச்சல் முறையில் கோழியை வளர்க்குறது தான். ஷெட்டு உள்ளே வச்சுருந்தோம்னா அந்த காற்று சுத்தமாக இருக்காது, அதோட கழிவில் வந்து வரக்கூடிய கெட்ட வாசனையை அதுவே சுவாசம் பண்ணுறதால அதுக்கான நோய் கொஞ்சம் அதிகமாக தாக்க வாய்ப்பு உண்டு. அதோட உடல் நிலையும் பாதிக்கப்படுது, வெயிட்டும் ஏறாது. இரண்டு, தண்ணீர். தண்ணீர் பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கணும். டெய்லி இரண்டு வேளை நீங்கள் எந்த முறையில் தண்ணி வைக்கிறதா இருந்தாலும் ரெண்டு தடவை மாற்றிடுறது ரொம்ப நல்லது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தண்ணி குடிக்கிறப்போ ஒன்றுக்கு நோய் இருந்தாலும் பின்னாடி வரக்கூடிய எல்லாத்துக்கும் அதுலேருந்து நோய் தொத்திக்கும். ஒன்றை மாற்றி ஒன்று தண்ணி குடிக்கிறப்போ அதில் எச்சம் அதில் படும். சளி இருந்ததுன்னா அதில் ஒரு சொட்டு சளி குடிக்கும் போது ஒரு கோழிலேருந்து விழுந்ததுன்னா அடுத்து பின்னாடி ஒரு இருபது கோழி முப்பது கோழி குடித்தாலும் அது எல்லாத்துக்கும் சளி தொத்திக்க வாய்ப்பு உண்டு. இதனால் அந்த ஒரு கோழிக்கு இருந்த சளி வந்து பத்து கோழிக்கு பரவுது ஒரு பக்கம் இருந்தாலும் அது லேசாக தொத்த ஆரம்பித்த கட்டத்துலேருந்து அதோட வெயிட் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அது இல்லாமல் பார்த்துக்கிறதுக்காக தண்ணீர் வைக்கிற முறையை வந்து தினமும் இரண்டு முறை சுற்றம் பண்ணி வைக்கிறது நல்லது. தண்ணி மாற்றுறது இல்லாமல் தண்ணி வைக்கக்கூடிய பாத்திரம் அது எந்த முறையாக இருந்தாலும் இரண்டு தடவை மாற்றிக்கிறது நல்லது, கழுவிட்டு. மூணாவது, நோய் மேலாண்மை.
நோய் மேலாண்மைக்கும் வெயிட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அப்படி இல்லை. கோழிக்கு எக்ஸாம்பிளுக்காக ஒன்று சொல்கிறேன். ஒரு இருபது கோழி இருக்குது. ஒரு கோழிக்கு சளி பிடிச்சிருந்தா தனியாக எடுத்து விட்டுருங்க. விட்டுருப்போம் நம்ம நிறையா பேர். அந்த கோழியோட எடைக்கும் மற்ற கோழியோட எடைக்கும் தாராளமாக ஒரு அரை கிலோவாவது வித்தியாசம் வரும். ஒரு கோழி ஒன்றரை கிலோ இருக்குன்னா அதுக்கு நோயின்னு வந்ததுன்னா ஒரு கிலோ ஒன்று இரநூறு வரைக்கும் குறைஞ்சி போயிடும். அதுவும் நம்மள மாதிரி தாங்க, நமக்கு உடம்பு சரியில்லாமனா வெயிட்டு குறையிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் அதுக்கும். அதுக்கு அந்த நோய் வராமல் பாதுகாத்து கொள்வது நல்லது. எவ்வளோ நோய் வராமல் பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு வெயிட் கொஞ்சம் வேகமாக கூடும், இருக்க வெயிட் குறையாமலேயும் இருக்கும். நோய் மேலாண்மை என்ற முறையில் நம்ம இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம், அது பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா தீவனம், கலப்பு தீவனம் என்ற முறையில் நம்ம சரியான ஒரு தீவனத்தை வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இப்போ ஒரு சிலர் வீடுகளில் பார்த்திங்கன்னா கம்பு விளைஞ்சிருக்குன்னா அந்த கம்பையே போடுறது, கேவுரு எனக்கு கொஞ்சம் விளைஞ்சிருக்குன்னா அந்த கேவுரையே கொஞ்சம் அதிகமாக போடுறது, அரிசி கொஞ்சம் நிறையா போடுறது, சாப்பாடு வீட்டில் மிச்சம் ஆச்சுன்னா அதையே டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் போடுறது, கீரை வளர்த்துக்கிட்டு இருக்கோம் வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருக்குன்னு சொல்லிட்டு அதையே போடுறது, இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. கலப்பு தீவனம் அப்படின்னாலே கலப்பு அப்படின்னா மிக்சர். அந்த மிக்சர்ன்றது மினரல் மிக்சர்ஸ் எல்லாமே கலந்துருக்கணும். நம்ம சாப்பாடில் பார்த்தீங்கன்னா carbohydrate, vitamins, minerals, salt, energy இது எல்லாமே கலந்துருக்க மாதிரி கோழி தீவனம் அப்படின்ற முறையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாக ரேட்டு கிடைக்கிறதுக்காகவும் அதிகப்படியாக இருக்குன்றதுக்காகவும் ஒரே தீவனத்தை போடக்கூடாது. இதனால் அதுக்கு தீவன சத்து குறைபாடு, திடீர்னு அதுக்கு அயன் சக்தி குறைஞ்சாலும் சரி, கால்சியம் சக்தி குறைஞ்சாலும் சரி. இப்போ எக்ஸாம்பிளுக்காக ஒன்று சொல்லலாம், அரிசி போடுறாங்க நிறைய பேர். அந்த அரிசியே போட்டுட்டு இருந்தீங்கன்னா அது கால்சியம் எப்படி வரும், ப்ரோட்டீன்ஸ் எப்படி கிடைக்கும்? இந்த இதுக்காக தான் கலப்பு தீவனம் அப்படின்ற ஒன்று நம்ம செய்கிறோம். அதில் கம்பு, சோளம், மக்காசோளம், கருவாடு தூள், உப்பு, தாது உப்பு கலவை, இந்த மாதிரி எல்லாமே சரி விகிதத்தில் அந்த அளவீடில் கரெக்டாக கலந்து வச்சுட்டு போகிறது தான் சரியான அதுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் மினரல்ஸ் எல்லாமே அதுக்கு கிடைக்கும். அப்போ தான் அது வெயிட் வந்து அதிகரிக்கும். அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா தீவன மாற்றங்கள். இப்போ கலப்பு தீவனம் வச்சுருக்கோன்றதுக்காக அதையே போடக்கூடாது. ஒரு நாலு நாள் அதையே சாப்பிட்டதுன்னா அதுக்கு வெறுத்து போயிடும். பசி ரொம்ப பசி எடுத்தால் மட்டும் லேசாக சாப்பிட்டுட்டு திருப்பி போய் உக்காந்துக்கும். அந்த மாதிரி இல்லாமல் தீவனத்தில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணணும். இன்றைக்கி மக்காசோளம் கொஞ்சம் போட்டிங்களா, நாளைக்கு கொஞ்சம் கேழ்வரகு, அதுக்கு மறுநாள் கொஞ்சம் கம்பு லேசாக கொஞ்சம் அதிகமாக போடுறது. இப்போ ஒரு கிலோ நீங்கள் கலப்பு தீவனம் வச்சிங்கன்னா அதில் ஒரு ஐம்பது கிராம் வேறு ஏதாவது தீவனம் கொஞ்சம் கலந்து போடுங்க. தக்காளி ஒரு நாள் போடுறோம், வெங்காயம் விளக்கெண்ணெய் ஒரு நாள் கலந்து போடுறோம், ஒரு நாள் கீழநெல்லி பொடி அந்த தீவனத்திலே கலந்து போடுறது, வேப்பிலை மஞ்சள் ஒரு நாள் அதில் கலந்து போடுறது. இந்த மாதிரி ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு வேலைக்கு மாற்றுறதுனாலும் தாராளமாக மாற்றலாம். அந்த மாதிரி அதுக்கான ஃப்ளேவர் வாசனைகள் மாறுறதால அது விரும்பி கொஞ்சம் சாப்பிடும். இதனால் கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடும்.
இது நம்மள மாதிரியே சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு சாப்பாடு சாம்பார் சாதம் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு வெறும் சாம்பார் சாதமே சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நாலாவது நாள் பசி எடுத்தாலும் ரொம்ப பசி எடுத்தாலும் லேசாக சாப்பிட்டுட்டு எழுந்துப்போம். இதுவே ஒரு ஒரு வேளையும் ஒவ்வொரு சாப்பாடு அப்படின்னு இருந்ததுன்னா கொஞ்சம் நம்ம அதிகமாக சாப்பிடுவோம். அதனால் நம்ம உடல் எடை கொஞ்சம் கூடுது. அதே மாதிரி தான் கோழிகளுக்கும் ஒரே தீவனம் எப்பவுமே கொடுக்காம சின்ன சின்ன மாற்றங்கள் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வந்தோம்னா அது கொஞ்சம் அதிகமாக தீவனம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் வெயிட்டும் கூடும். அதுக்கடுத்தது ரொம்ப முக்கியமானது வெயில். வெயில் படாத எந்த பொருளும் வளர்ச்சி அடையிறதில்லை. இது நீங்கள் எங்கே வேணாலும் பார்க்கலாம். இது நீங்கள் ஒரு மரம் வளர்க்குறோம் அப்படின்னாலும் அதுக்கு வெயில் கட்டாயம் தேவை. நிழலில் இருக்க ஒரு மரத்துக்கும் வெயில் ஓப்பனாக இருக்க இடத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அந்த இடத்துலையும் வெயில் இல்லாத இடத்துல மரம் சரியாக வளர்றதில்லை, வெயில் அதிகமாக இருந்தால் வளரும். மீன் அதே மாதிரி கடல் மீன் வளர்ச்சி அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்க தொட்டியில் உள்ள கலர் ஃபிஷ் அதெல்லாம் இருக்காது. அதே கலர் ஃபிஷ் பார்த்திங்கன்னா பண்ணை முறையில் குட்டையில் வளர்த்துட்டு இருந்தாங்கன்னா அது பார்த்திங்கன்னா அரை கிலோ வரைக்கும் கூட கலர் ஃபிஷ் போகுது. இதுவே நம்ம ஃபிஷ் டேங்குன்ற முறையில் வீட்டுக்கு உள்ளே சூரிய ஒளி படாமல் வச்சுருந்தோம்னா ஆறு மாதம் ஏழு மாதம் ஆனாலே அது ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு தான் வளருமே. இதுக்கு காரணம்னு பார்த்திங்கன்னா அந்த வெயில், சூரிய ஒளி இல்லாத எந்த பொருளும் வளர்ச்சி வேகம் இருக்காது. இது காலை நேரங்களை விடலாமா மாலை நேரங்களை விடலாமான்னு பார்த்தீங்கன்னா மாலையில் விடுறது ரொம்ப நல்லது. அந்த டைமில் விட்டமின் சக்திகள் அந்த சூரிய ஒளியிலேருந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதா சயின்டிஃபிக்காகவே சொல்லியிருக்காங்க. இதனால் மாலை நேரங்களில் கொஞ்சம் நம்ம வெளியே மேய்ச்சல் முறையில் ஷெட்டு உள்ளே நீங்கள் வச்சு வளர்த்துருந்தாலும் கூடுமான வரைக்கும் சாயங்கால நேரங்களில் இந்த நேரத்தில் கொஞ்சம் வெளி மேய்ச்சல் முறையில் விட்டு வந்தோம்னா அதனோட வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நோய் எதிர்ப்பு தன்மையும் கொஞ்சம் கூடுது. அதுக்கான விட்டமின்ஸும் அந்த சூரிய ஒளியிலேருந்தே கிடைக்கிது. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த செல்லு உற்பத்தி பண்ணுறது, மீல் வாம்ஸ் உற்பத்தி பண்ணுறது, பூச்சிகள், புழுக்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒன்று கட்டாயம் டெய்லி ஒன்று கொடுத்துட்டு வரணும். இந்த மீல் வாம்ஸ் பார்த்திங்கன்னா அந்த பிளாக் சோல்ஜர்ஸ் அப்படின்ற ஒரு முறையும் இப்போ வந்திருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உயிருள்ள ஜீவராசிகள், புழுக்கள். இந்த உயிரோட்டம் உள்ள பொருட்களை சாப்பிடும் போது அதுக்கு தாராளமாக எடை கூடுது, முழுமையான ப்ரோட்டீன்ஸும் கிடைக்கிது. இது உற்பத்தி பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா செல் உற்பத்தி முறை நம்ம போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. ரொம்ப எளிமையான முறை, ஒரு அஞ்சாறு முறை சொல்லியிருக்கேன். அதில் உங்களுக்கு எது எளிமையாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த உயிரோட்டம் உள்ள, அதாவது உயிருள்ள பொருட்கள் ஏதாவது ஒன்று போடணும். இதே ஃபாரினில் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சியே வளர்த்தே போடுற ஆட்களும் இருக்காங்க. கரப்பாம்பூச்சியை வந்து முட்டையை சேகரித்து அதை ரேக் ரேக்காக அடக்கி அதில் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோ மூணு கிலோ லெவலில் கரப்பாம்பூச்சியே உற்பத்தி பண்ணி எடுத்துன்னு போய் ஷெட்டில் கொட்டுறவங்களும் இருக்காங்க கோழிகளுக்காக. அந்த முறை இன்னும் இங்கே வரலை. இங்கே செல்லு இருக்குது, மீல் வாம்ஸ், அப்புறம் பிளாக் சோல்ஜர்ஸ் ஃப்ளை, இந்த மாதிரியான ஐட்டங்கள் ஏதாவது ஒன்று கட்டாயம் போடுறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஜீரணம், பசி, இது ரெண்டும் ரொம்ப சிறப்பாக இருந்தால் தான் கோழி எடையே கூடும்.
ஜீரணத்துக்கும் இதுக்கும் என்னங்க இருக்குது அப்படின்னா, ஜீரணம் எவ்வளோ ஆகுதோ அந்த அளவுக்கு தான் பசி எடுக்கும். பசி எவ்வளோ எடுக்குதோ அந்த அளவுக்கு தான் கோழி தீவனம் எடுக்கும். தீவனம் எவ்வளோ எடுக்குதோ அந்த அளவுக்கு தான் எடை கூடும். இதனால் நம்ம அந்த தீவனத்தில் வந்து இயற்கையான முறையில் ஜீரணம் சரியாகிறதுக்கு சீரகம், ஓ ஓமம், சோம்பு, மிளகு, சுக்கு இந்த மாதிரியான சில ஜீரணம் சம்மந்தப்பட்ட பொருட்களை கொஞ்சம் கலந்து நம்ம அரைச்சிக்கிறது ரொம்ப சுலபமான ஒரு முறை. இதை சாப்பிட்டதுனால ஜீரண தொந்தரவுகள் இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரத்தில் சாதாரணமாக ஜீரணமாகும். குடல் சம்மந்தப்பட்ட நோய் எதுவும் வராது. அதோட கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்படுது. பசி சாதாரணமாக எடுக்கிற மாதிரியே எடுக்கும். அதுக்கும் தீவனம் அதிகமாகவே எடுக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த புழு நீக்கம். பதினைந்து நாளுக்கு ஒரு தடவை புழு நீக்கம் செய்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். கட்டாயம் செய்கிறது ரொம்ப நல்லது. கோழிகளுக்கான அந்த குடல் புழுக்கள் ஏதாவது உற்பத்தி ஆகிட்டு இருந்ததுன்னா இது சாப்பிடக்கூடிய தீவனத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்துமே அந்த புழுக்கள் தான் உறிஞ்சி எடுத்துக்கும். இதனால் பார்த்திங்கன்னா அந்த கோழிகள் சரியான வளர்ச்சி இருக்காது. ஒரு இருபது கோழியில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கோழி பார்த்திங்கன்னா வாங்கி விட்டதுலேருந்து ஒரே மாதிரி இருக்கும். இது எல்லாம் ஒரு ஒன்றரை கிலோ வந்ததுன்னா அது பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ தான் இருக்கும். இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா தீவனம் ஒரே மாதிரி தான் வைக்கிறோம், தண்ணி ஒரே மாதிரி தான் வைக்கிறோம், மேய்ச்சல் ஒரே மாதிரி தான் இருக்குது, மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் பார்க்குறோன்னு பார்த்தாலும் குடல் புழுன்றது மாறுபடும். அந்த ஒரு அஞ்சு கோழிக்கு குடல் புழு இருக்கிறதால வெயிட் ஏறாது. இதுக்காக என்ன பண்ணுறோம், நம்ம குடல் புழு நீக்கம் அப்படின்ற முறையில் பதினைந்து நாளைக்கு ஒரு முறை எல்லா கோழிக்கும் சேர்த்து வச்சுறது நல்லது. இப்படி வைக்கிறதால குடல் இருக்க புழு இருந்ததுன்னா அது வெளியேற்றப்படுது. இல்லாத கோழிகள் அதை சாப்பிட்றதால எந்த பாதிப்பும் வராது. இது குடல் புழு நீக்கம் இயற்கையான முறையில் எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கெமிக்கல்ஸு, ஸ்டெராய்ட்ஸு, மருந்து மாத்திரைகள் இல்லாமல் அந்த முறை இது பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா போன் வெயிட்டு. இந்த போன் வெயிட்டுன்றது கோழிகளுக்கு போய் போன் வெயிட்டா அப்படிலாம் இல்லை. நம்ம பேச்சாக்களை நம்மளுக்கே சொல்லிக்குவோமே, ஆள் ஒல்லியாக இருந்தாலும் நல்ல வெயிட்டாக இருக்குது, போன் வெயிட்டு உனக்கு அப்படின்வாங்க. ஒரு சிலர் இந்த பிராய்லருக்கும் நாட்டுக்கோழிக்குமே சொல்லுவாங்க, நாட்டுக்கோழி எலும்பை கடிக்கவே முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் தெரியுமா, பிராய்லர் நான் அப்படியே அடி கடிச்சோன்னா தூள் தூளாக போயிடும்பா அப்படின்னுவாங்க. இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அந்த கால்சியம் தான். அந்த கால்சியம் சத்து குறைபாடாக இருந்ததுன்னா கோழி சரியாக வளர்ச்சி அடையாது. ஒரு சில கோழிகள் சத்து குறைபாடு இருந்ததுன்னா அந்த நம்ம ஷெட்டை சுற்றி அடிச்சிருக்கோம் பார்த்திங்களா சுண்ணாம்பு, அதே கொத்தி கொத்தி சாப்பிட்றத ஒரு சிலர் பார்த்துருக்கலாம். வீட்டு முறையில் வளர்த்தாலும் செவுரை போய் கொத்தி சாப்பிட்டுட்ருக்கோம் ஒரு சில கோழிலாம். அதுக்கான அந்த கால்சியம் சத்து குறைபாடு தான். இது நம்ம தீவனம் கலப்பு தீவனம் அரைக்க வரப்போ அதுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு சேர்த்து அந்த அளவோடு சேர்த்து தான் அரைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதை எல்லாமே சேர்த்து நம்ம முறையாக போட்டிருக்கோம். அந்த கலப்பு தீவனம் எப்படி செய்கிறது, கோழிகளுக்கான நாட்டுக்கோழி தீவனம் செய்யும் முறை, அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. தெரிஞ்சவங்க எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். அது சம்மந்தப்பட்ட வீடியோ நான் போடுறேன். நன்றி.